வணக்கம் மக்களின் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கங்குவாவோட நாலாம் நாள் கலெக்ஷன், அதோட அமரனோட பதினெட்டாவது நாள் கலெக்ஷன் போட போகிற மக்களின் மக்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்குவா நாலாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாடு. இது மட்டும் இல்லாமல் கங்குவா நாலு நாளில் தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிக்குது, வேர்ல்டு வைடு எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு, அது கேரளாவில் டோட்டல் கலெக்ஷன், இது எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க மக்கள் மக்களே. கங்குவா டே ஃபோர் தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு கோடி இருபத்தஞ்சி லட்சம், ஓகேங்களா? ஆறு கோடி இருபத்தஞ்சி லட்சம் டோட்டல் கலெக்ஷன். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நாலு நாளாக டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கோடி எண்பது லட்சம். கேரளாவில் இன்றைக்கி டேட் நாலாம் நாள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே எண்பது லட்சம். கர்நாடகாவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது நாலாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம். டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு கோடியே எண்பது லட்சம். ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுத்தையும் சேர்த்து ஃபோ நாலாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம். டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடியே அறுபது லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம். டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே ஐம்பது லட்சம் டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா. அடுத்து ஃபோர்த்து டே கலெக்ஷன், அதாவது ஃபோர்த்து டே ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பத்து கோடியே எண்பது லட்சம். ஓவர்சீஸில் கங்குவா நாலாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே பத்து லட்சம். டோட்டல் பார்த்தீங்கன்னா, அதாவது வேர்ல்டு வைடு தமிழ்நாடு, அதாவது வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா நாலாவது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபோர்த்து டே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம். புரியுதா மக்களே? ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஓவர்சீஸில் மட்டும் நாலு நாள் சேர்த்து இருபத்தெட்டு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம். மொத்த டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, அதான் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா நூறு கோடி கிராஸ் பண்ணியது கங்குவா. அதாவது நாலு நாலு நாள் சேர்த்து வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா நூறு கோடி கிராஸ் பண்ணியது மக்கள் மக்களே. கங்குவா படத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ வருதுனால ஜோதிகா வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இந்தமாதிரி ஏன் ரொம்ப வன்மத்தை கக்குறீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு. ஏன்னு கேட்டால் அவங்க ஒரு ஃபேனாக கேட்டிருக்காங்களாம். நான் உங்களுக்கு இதுக்கே வரேன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, நீ இவ்வளோ நாளாக குரல் கொடுக்கல. இப்போ அண்ணாத்த படம் ரொம்ப ரிவ்யூ மிக்சடாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக வந்துச்சு நம்ம தலைவர் வேட்டையன் படத்தை கூட போட்டு ட்ரோல் பண்ணாங்க. அப்போல்லாம் நீங்கள் குரல் கொடுக்காதவங்க இப்போ நான் சூர்யா ஒய்ஃப் இல்லை, ஒரு அதாவது ஒரு ஆடியன்ஸாக கேட்குறேன்றீங்க. அது நீங்கள் முன்னாடியே கேட்டிருந்தாலும் மக்கள் ஏற்றுன்னு இருப்பாங்க. இப்போ கங்குவா படத்துக்காக மட்டும் குரல் கொடுத்து என்ன நியாயம் தெரியல. சரி வாங்க, அதில் நம்மளுக்கு கிடக்குது. அமரனோட பதினெட்டாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆறு கோடியே இருபத்திரெண்டு லட்சம் டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு நாளில் நூற்றி நாற்பத்தி நாலு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம். கேரளாவில் வந்து நான் அதான் பதினெட்டாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நாப் அது நாற்பத்தி நாலு சாரி எண்பது லட்சம் பதின பதினெட்டாவது நாள் கலெக்ஷன் மட்டும். டோட்டலாக கேரளாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டு நாள் சேர்த்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியே முப்பது லட்சம். அடுத்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் இன்றைக்கி பதினெட்டாவது நாள் மட்டும். டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியே பத்து லட்சம். அதாவது பதினெட்டு நாள் சேர்த்து சொல்கிற மக்கள் மக்களே, அப்போ தான் எப்பயுமே புரியும் உங்களுக்கு. ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து இன்றைக்கி அதாவது பதினெட்டாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம்.
டோட்டல் கலெக்ஷன் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா முப்பது கோடியே இப்போ முப்பத்தஞ்சு லட்சம். அது கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம அந்த கர்நாடகாவில் கிட்டத்தட்ட இவ்வளோ ரீச் ஆகிட்டு பெரிய விஷயம். சிவகார்த்திகேயன் அதாவது ஃபேன் ஃபாலோவிங் வச்சில்லாத ஒருத்தர் அங்கே இவ்வளோ கலெக்ட் பண்ணது பெரிய விஷயம். அடுத்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம். அதாவது ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டாம் நாள் மட்டும் முப்பது லட்சம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடியே இருபத்தஞ்சு லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் மட்டும் அஞ்சு கோடியே இருபத்தஞ்சு லட்சம். ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே நாற்பது லட்சம். டோட்டல் பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் பதினெட்டு நாள் சேர்த்து. வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆல் ஓவர் இந்தியாவை பார்த்தீங்கன்னா அமரன் பதினெட்டு நாள் சேர்த்து கலெக்ஷன் எவ்வளோ பண்ணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் கலெக்ஷன் பண்ணிக்குது அமரன் மக்களே. மக்களே கிட்டத்தட்ட முந்நூறு கோடி நெருங்கிடுச்சு. நாளைக்கு நாளைக்கு தாண்டிட்டு நினைக்கிறேன், நாளைக்கே வந்துட்டு எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஆறு கோடி நாளைக்கு கண்டிப்பாக கலெக்ஷன் பண்ணும் அமரனுக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பதினெட்டு நாள் பதினா பதினோரு நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியே பதினெட்டாம் நாள் கலெக்ஷன் பதினோரு கோடியே எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட அமரனுக்கும் இதுக்கும் ஓரளவுக்கு ஈக்குவலாக வருது மக்களே. மக்களே அமரன் படம் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முந்நூற்றம்பது கோடி அமரன் படம் தொடுமா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம லைக்கை நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல் சப்போர்ட் பண்ணால் மேலே மேலே வர முடியும். அதேமாதிரி ஜோதிகா சொன்ன கருத்துக்கு உங்களோட உடன்பாடு என்ன அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்கள். மக்களே.